நான் உங்கள் குருஜி ஆனந்தன். இப்போ நம்ம எதிரிகளை எப்படி விரட்டுறது, அதுக்கு நம்ம என்ன தாந்திரிகம் செஞ்சால் நம்ம அந்த எதிரிகள் தொல்லையிலேருந்து நம்ம விடுபடலாம். அது முக்கியமாக நம்ம கடுகு மூலமாக இந்த பரிகாரம் நம்ம செய்கிறதா, என்ன செஞ்சால் நமக்கு இந்த எதிரியிலேருந்து நம்ம பிரச்சனையிலேருந்து ரிலீஃப் ஆகலாம் அப்படிங்கிற பற்றி தான் இந்த வீடியோ மூலமாக நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா பொதுவாக எதிரிகளுக்கு எத்தனையோ பரிகாரங்கள் இருக்குது. ஆனால் அந்த கடுகு பரிகாரங்கிறது ரொம்ப வித்தியாசமானது. ஏன்னா நிறைய கடுகுகளை வச்செல்லாம் நிறைய தாந்திரிய முறைகளில் நிறையா செய்வினை கோளாறுகள் என்னென்னமோ செய்யலாம். அப்போ இது இந்த மாந்திரிகம் செய்கிறவங்களுக்கு அந்த கடுகை வச்சு என்ன செய்யலாங்கிறது அவங்களுக்கு தெரியும். ஏன்னா ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலும் அது நடக்கிறது. இப்போ பொதுவாக இந்த கடுகுங்கிறது என்ன அப்படின்னா, இப்போ நீங்கள் இப்போ சின்ன பெரியவங்களாம் சொல்லியிருப்பாங்க, கடுகு சிறுத்தாலும் காரம் குறையாது அப்படின்னா. அந்த காரம்னா என்ன? அப்போ காரம்ங்கிறது எரிச்சல், துன்பம், கஷ்டம், எதிர்வினை. அப்போ இது மாதிரியான அந்த இருட்டிக்கலான பிரச்சனைகள்ல நம்ம மாட்டிக்கிறோம். அப்போ மாட்டும்போது இந்த காரம் என்கிற அந்த கடுகு மூலமாக நம்ம சில விஷயங்களை ரிலீஃப் பண்ணிக்கலாம். இப்போ இந்த கடுகு என்ன செய்யறது அப்படின்னா, ஒரு 7 கடையில் கடுகு வாங்குன்னு ஒரு இதில் சொல்லியிருந்தேன். 7 கடையில் வாங்கிட்டு மிச்சத்தை என்ன பண்ணுறதுன்னு கேட்டாங்க. வீட்டில் வார்த்து சாப்பிடுங்கன்னு. ஏன்னா என்னங்க அப்படின்னா, ஆமாம்மா, இப்போ பரிகாரம் செய்யணும்னு சொன்னால் அந்த பரிகாரத்துக்கு மிச்சத்தை வச்சிருந்து அடுத்த முறை அதை பயன்படுத்திக்க வேண்டியது. ஏன்னா சமையலுக்கு பயன்படுத்தாமல் வேறு ஏதாவது இதுக்கு பயன்படுத்திக்கங்க, இது ஒரு கேள்வியா அப்படின்னு சொன்னோம். ஏன்னா கேட்குறது தப்பு இல்லை, புரியாதவங்க கேட்கறதுனால தப்பு இல்லை. இருந்தாலும் இந்த கடுகுங்கிறது ஒரு வித்தியாசமான ஒரு பொருள். அந்த பொருள் ரொம்ப பொடியாக கண்ணுக்கு தெரியாத சின்ன சின்ன அளவில் இருக்கும். இந்த கடுகு இல்லாத சமையல் இருக்காது. ஏன்னா எல்லாத்தையுமே தாளிக்கும் போது இந்த கடுகு போட்டு தான், கருகும் கருவேப்பிலையும் போட்டு தான் தாளிப்பாங்க. ஆனால் ஒரு கடையில் போய் நீங்கள் கடுகுன்னு கேட்டிங்கன்னா 2 உளுந்தம் பருப்பு சேர்த்து தான் போட்டு கொடுப்பாங்க. தனி கடுகு எங்கேயுமே தரமாட்டாங்க. ஏன்னா அந்த கடுகை தனியாக கொடுத்தா அவங்க வியாபாரம் பாதிச்சிரும். அது அவங்களுக்கு தெரிஞ்சதுனால வியாபாரி என்ன செய்வாங்க, கடுகுன்னு கேட்பாங்க, 2 உளுந்தம் பருப்பை சேர்த்து போட்டு விடுவாங்க. அது தெரியும் அவங்களுக்கு. ஏன்னா வியாபாரம்ன்றது அந்த மாதிரி சில விஷயங்கள் சொல்லாமலே செய்வாங்க. அப்போ இது மாதிரி இந்த கடுகுங்கிறது என்ன, எதிரிகளை ஓட ஓட விரட்டக்கூடியது. அப்போ நீங்கள் யாரு சொல்கிறீங்க ஓட ஓட விரட்ட முடியுமா அப்படின்னு சொன்னால், நான் சொல்கிற முறையில் செஞ்சீங்கன்னா ஓட ஓட விரட்டலாம். இங்கேயாவது கடுகை வாங்கிட்டு என்னத்தையோ பொழுதுபோக்காக என்னம்மா செஞ்சுட்டீங்க அப்படின்னா அது ஒன்றும் கதையாகாது. ஏன்னா இப்போ இங்கிட்டிருந்து ஹைதராபாத்தை தாண்டி போயிட்டீங்கன்னா எங்கே பார்த்தாலும் வடை சுட்டாலும் சரி சமையல் பண்ணாலும் எல்லாம் கடுகு எண்ணெயில தான் சுடுவாங்க. மீன் நாத்தம் அடிக்கும் அந்த எண்ணெய். அது மீன் குழம்போன்னு பயப்படுவோம், அதெல்லாம் இல்லை, கடுகு எண்ணெயே அந்த மீன் வாசனமாக இருக்கும். அந்த அளவுக்கு கடுகு ரொம்ப பவர்ஃபுல்லானது. அப்போ இந்த கடுகு மூலமாக நம்ம எப்படி இந்த பரிகாரத்தை நம்ம செஞ்சுக்கிறது அப்படிங்கும்போது, இந்த கடுகு நம்ம எண்ணெயை, கடுகு எண்ணெயை வாங்கி, கடுகு எண்ணெய் கேட்டிங்கன்னா எண்ணெய் கடையில் கேட்டிங்கன்னா தருவாங்க. அந்த கடுகு எண்ணெயை வாங்கி மேற்கு நோக்கி ஏற்றணும். மேற்கு நோக்கி ஏற்றி அந்த விளக்கு கடியில் யார் உங்களுக்கு துன்பத்தை கொடுக்குறாரோ அவருடைய பேரை எழுதி அந்த விளக்கடியில் வச்சுட்டு இவருடைய தொல்லையிலேருந்து நான் விடுபடணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டு அந்த தீபத்தை ஏற்றி மேற்கு நோக்கி தான் அந்த தீபம் எரியணும், உங்களை பார்த்து எரியக்கூடாது. அது மாதிரி நீங்கள் ஏற்றிட்டு வந்தீங்கன்னா அந்த யார் பேரை எழுதி வச்சிங்களோ அவர் நிச்சயமாக உங்களுக்கு தொல்லை கொடுக்க மாட்டார். இது ஒன்று. அதே மாதிரி கடுகை வந்து நம்ம வறுத்து எதிரி வீட்டில் போட்டோம்னா ரொம்ப கடுமையான பாதிப்பு உண்டாவார். அதே கடுகை அப்படி பாதையில் அவங்க நடந்து போகிற பாதையில் போட்டு விட்டோம்னா அந்த கடுகை அவங்க மீச்சு மீச்சிட்டு வீட்டுக்குள்ளே போனாங்கன்னா அந்த பொடியாக இருக்கிற கடுகு அவங்க வீட்டுக்குள்ளே இருக்கிற சின்ன சின்ன துவாரத்துக்குள்ளே எதுலையா போய் ஒன்று அடைஞ்சுக்கும். அதுக்கப்புறம் வந்து அவங்க உங்களை கஷ்டப்படுத்த மாட்டாங்க. இப்போ சாதாரணமாக இந்த எளிமையானது, அதாவது வறுத்து போட்டால் ஆபத்தானது, ரொம்ப பாதிப்பை கொடுக்கும். வறுக்காமல் நம்ம சாதாரணமாக கடுகை வந்து அவங்க நடந்து போகிற பாதையில் சிதறி விட்டுட்டோம்னு சொன்னால் அதை மிதித்து மிதித்து போயிட்டாங்கன்னா அவங்க காலில் ஒட்டிட்டு போக போக அது போய் அவங்க வீட்டில் இருக்கிற அந்த இடத்துல போய் அடைச்சிக்கிட்டனாலே அந்த கடுகு வீட்டுக்குள்ளே போயிட்டாலே யார் வீட்டுக்குள்ளே இருக்கோ அவங்களுக்கு கஷ்டம்தான். இப்போ வந்து இப்படி சொல்லிட்டேன், நல்லவங்க கெட்டவங்க, நீங்கள் நான் சொல்கிற வீடியோ பார்க்குறவங்க நல்லவங்களா கெட்டவங்களான்னு தெரியாது. அப்போ இவன் கெட்டு போகணும் நாசமாக போகணும்னு நீங்கள் செய்யக்கூடாது. ஏன் அப்படின்னா இது நல்லவங்க வாழ வைக்கிறதுக்காக சொல்கிற பரிகாரம், ஒருத்தரை கெடுக்கிறதுக்குள்ள பரிகாரம் இல்லை. அப்போ நீங்கள் செய்கிற விஷயம் நல்லதுக்கே செஞ்சு உங்களுடைய பிரச்சனையிலேருந்து எதிரிகிட்ட இருந்து ரிலீஃப் ஆகி நல்லா இருக்கணும். நீங்கள் நல்லா இருக்கிறது மட்டும் பட்டாமல் உங்களை சார்ந்தவங்களும் நல்லா இருக்கணும்னு சொல்லி இந்த விஷயத்த எல்லார்ட்டையும் ஷேர் பண்ணுங்க. அதே போல் வாழ்க்கையில் என்னைக்கு சுபிட்சமாக வாழுங்க, நல்லதே நடக்கும், நன்மையாக இருக்கும். நன்றி, வணக்கம்.